நட்டா சரி.
காலையில ரொம்ப
போ, துணி துவைக்கிறது எவ்வளோ துணி துவைக்கிறது பேஜாராகி போயிடுது. ஒருத்தருக்கே துவைக்கணுங்கிறது, ரெண்டு பேருக்கு துவைக்கிறது இந்த பாடாக்குது. வர வர தான் இப்போ வந்து பிடிக்கிறதே.
எல்லாம் குறிப்பிட்டு நாள் ஆச்சுன்னா உடம்புல ஸ்ட்ரென்த் குறையுதுல்ல.
ம்.
தின்ற சாப்பாடு என்ன சாப்பாடு?
ஏன்னா எங்கள் வீட்ல சப்பாத்தி கூட பண்ணுறதுக்கு இல்லை.
சப்பாத்தி பண்ணால் சத்து.
அது கொஞ்சம் நார்ச்சத்து.
ஏன் பண்றீங்க?
களியும் கிளறதில்ல. ம்.
களி தான் சாப்பிட்டா நல்லதுதான்.
ஆமிங்க எனக்கு ஆகிறதில்ல.
நாங்கெல்லாம் களிலே இறங்கிருக்கோம்.
பிடிக்கிறது
தின்றதெல்லாம் தின்னுபுடுறது தான், வாயை காட்டாத.
எப்போ வந்து அப்படியே அரிசி மாவு கொஞ்சம் கொஞ்சம் தான் போடணும் வச்சுக்கணும்.
அது எதுவும் உடம்புக்கு சரியில்லாத ஆகி போயிடுதான் சாப்பிட்டா, அதனால பண்ணுறதில்ல.
உப்புமா இந்த மாதிரி எதுக்கு எல்லாரும் கொடுங்க.
என்னவே எனக்கு உப்புமான்றது இந்த எப்பயுமே பிடிக்கிறதில்ல.
உங்களுக்கு பிடிக்கிறது உப்புமா?
ம்.
மேலே போனாமா அங்கே வெயிலுக்கு கர்றன்னு வந்துடும்.
ம். எவ்வளோ குளிர்து.
எங்க
ஆனால் ராத்திரி குளிர் அதிகம் தெரியுமா?
ஆமா.
நான் தான் சொல்றேனே இல்லையா, நான் இந்த இங்கே வந்து இந்த கால் நோக்கு நான் படுத்த புட்டு எழவே இல்லை.
என்ன குளிர் அப்படி சும்மா.
நாலு மணிக்கு கூட எழலை. அப்புறம் அஞ்சு மணிக்கு முழிச்சுக்கினாங்க. அஞ்சு திருப்பி உள்ள போய் படு
அந்த தாட்டு போத்திங்கிறதுனால ஏதோ கொஞ்சம் தாட்டு போத்திங்கிறதுனால ஏதோ கொஞ்சம் சரியாக போயிடுது. இல்லைன்னா எங்கே அப்படி விறு.
திருப்பி அஞ்சரை அஞ்சே காலுக்கே நம்ம எழுந்துட்டேன்.
தாட்டு போத்துங்கிறதுனால கொஞ்சம் சூடு.
ம் ம்
அஞ்சு மணிக்கு அஞ்சே காலுக்கு அஞ்சரை கிளம்பி எழுந்து
ம்.
மோல்டு போட்டுக்கிறது தானே அது இல்லையா?
காலை கடன் முடிச்சுட்டு
இல்லைப்பா, அது பழைய வீடு இருபத்தி அஞ்சு வருஷம் ஆகுது. அதெல்லாம் இடிச்சுட்டு வீடு கட்டணும்.
ஏய் ஓட்டு வீடுலலாம் ரொம்ப சில்லுன்னு
பசங்க இல்லையா?
ம். போதா குறைக்கி அங்கே எங்கேயும் பாம்பு சர சரன்னு தண்ணி பின்னாடி கீது பாம்பு. அவங்க என்ன சொல்கிறது, ஊராமடார் நிலத்துல போய்
பாம்புன்னா பூசம் செடியெல்லாம் ஏன் ஓரமாக
பாதி வெட்டி போட்டேன், பாதி வெட்டி போட்டேன்.
ஆ
நல்லா தலையெல்லாம் செதுக்கி போட்டேன்.
காய் விட்டுதா?
இந்த காய் விட்டு காய் விட்டு எல்லாம் இது கோதனை மாதிரியே இருக்குது.
எங்க
அது என்னன்னு தெரியல. அதனால அது என்னத்துக்கு வேஸ்ட்டான்ட்டு பாதி வெட்டி போட்டேன்.
பாரு அங்கே கத்து அந்த குடி இங்கே கத்து. இப்படி உக்காந்து போட்டா என்ன பண்ண? இப்படி உக்காந்து இப்படி உக்காந்து இப்படி வச்சுக்கணுங்கிற இப்படி உக்காந்து ஆ இப்படி வச்சுன்னு உக்காந்து போ இதுன்ற.
ம். இப்படி வச்சிருந்தேன், இப்படி வச்சுருந்தேன்.
ஆ காலை பாரு, இம்மா கால் தேருது. நேற்று வந்து போடுற போடல.
போடு. இப்ப மட்டும் உக்காந்து நினைக்கிற.
இல்லை
ம்.
இல்லைப்பா டைம் இல்லை இன்னைக்கு கொஞ்சம்.
வா வா, உன்னை யார் அடிக்க போகிறாங்க, வா வா.
துணியெல்லாம் இந்த Vaira தனியாக இருக்கணும்.
எங்கே ஓடி போயிடுச்சு? ஏறவே இல்லையே மேலே. ஏ பா.
வா சாவித்திரி. ஆ. இது என்ன கஞ்சி சட்டை மாட்டிக்குது போகுது,
ம்
இது போகுது.
நாய்க்குட்டியா? எல்லாருமே இப்போ கல் எடுத்துனா அதை துரத்துறது தான் பெரிய இது.
சூர் குளம் எல்லாம் பழுத்துன்னு இருக்குது. சூர் குளம் பழுத்துன்னு இருக்குது. இந்த பக்கம்
பெரும்பாலும் யார் நாய்க்கு சோறு போடுறாங்க? ஏதோ ஊட்டான வளர்க்குறவங்க தான். அது கூட உடம்பு சரியில்லைனா கொண்டு போய் விட்டுறாங்கப்பா. என்ன இல்லாடுதுங்கெல்லாம் பாவம். அப்பேற்பட்டவங்க வளர்க்கவே கூடாது.
சும்மா போடு சோறு ஆயிப்போம். தெருநாயெல்லாம் பசங்களுக்கு கடிக்க தெருன்னு சிவெல்லாம் பார்த்தா
என்ன அது எழு ஒரு பையனை பாரு எப்படி படுக்கு படுக்கு படுக்குன்னு பிடிச்சி பிடுங்குது பாவம்.
ஏன்னா பெரிய ஆளுங்களை கூட தான் சிக்கிறேன். அதெல்லாம் நாய் எல்லாம் வகுத்துல கடிக்குதோ இதெல்லாம் போகிறாங்க.
ம். அந்த மரம் என்ன அழகாக வெள்ளையாக கிளியராக தெரியுது பாரு.
ஆமா, மழை வந்து மேய்க்குது இல்ல.
ம். மண்ணுக்குமா அண்ணி? மண்ணுக்குமா அந்த மரத்துக்கு?
என்னது எந்த மரம் மண்
ஐகுந்தம்
அந்
இல்லாத வேர் வந்துருதா?
போறாங்கல்ல, ஐகுந்தம் போறாங்கல்ல,
ம் எனக்கு தெரியாது. பெரியமலை வரைக்கும் தெரியும், அதுக்கப்புறம்லாம் தெரியாது.
பெருமலைக்கு அந்த சைடு சுத்தின்னு போறதுல மோடிக்குப்பம் கொரடூர்.
இந்த இந்த என்ன மொடவா என்ன மொடவாத்த கிழங்கு.
ம்.
ஆமா, அது வந்து ஆட்டுக்கால் மாதிரி இருக்குது.
ம்.
அது அங்கே ஒரு கோயிலில் பார்த்தோம் இருந்துச்சு, இங்கே இல்லை வெளியில்.
ம்.
எங்கன்னா போனால் கோயில் இருந்தால் வாங்கின்னு வரணும்.
என்ன கோ என்ன கோயிலில்? என்னவோ கோயிலுக்கெல்லாம் போய் ரொம்ப நாளாச்சு.
அங்க அந்த ஐகுந்தம் போறதுல
நானும் நாலு வருஷமாக திருவண்ணாமலைக்கு போகலாம் போகலான்னு பார்த்தா நாலு வருஷம் ஆகிப்போச்சு, போக முடியல, போகவே முடியல.
போறது ஒரு நாள் தானே அது.
ம். அது வந்து இப்போ சிவன் வந்து அவராக வர வச்சாதான்.
ம்.
இல்லை என்ன முயற்சி பண்ணு.
சிவனே இல்லை, எல்லா கடவுளும்
அது அல்லாத்த விட அது அதுதான் மெயினு.
தெரிஞ்சு எல்லா கடவுளுமே நாம இப்போ நம்ம பார்க்கணுன்னாலும் தோண முடியாது.
ம்.
நாம தான் நம்மளே பார்க்கணுன்னாலும் கடவுள் நாம் தோண முடியும்.
ம். நாம் அவர் நமக்கு தரிசனம் கொடுக்கணுன்னா தான் வர வைக்கிறாரு, இல்லைன்னா இல்லை.
முருகனேன்ற வருஷம் கணக்கில் போய் போகலாம் போகலாம் போகலாம்னா மொத்தம் யாரா போகிறதுன்னு.
ம்
அண்ணா அன்னைக்கு போய் வந்தோம் ஒரு நாள், இன்னைக்கு போகலாம் நாளைக்கு போகலான்னு விஷயம்.
ம்
அங்க அந்த மாதிரி ஒரு பெரிய குட்டை அப்படியே மழை பெஞ்சுனே இருந்துச்சுல, அதுக்கு அப்படியே உருண்டுன்னு வந்து அது அப்படியே அழகா தெரியுது.
ம்
எங்க பாப்பா?
ஐகுந்தங்கிட்ட உங்க ஊர்ல தான், வெப்பால் வீட்டுக்கிட்ட தான்.
எங்க எங்க பக்கமா
அந்த சைடு ஒரு இதெல்லாம் இல்லையா மலைங்க? ஐகுந்தம் தாண்டிட்டு.
பூரா மலையே தான் இருக்குது. அந்த பக்கமா வந்துருக்குதா?
ஆ இந்த பக்கம் பார்த்த மாதிரி ஒண்ணு இருக்குது.
ஐயோ கோயில் போ பக்கமா இல்லை இன்னும்?
ஆ கோயிலுக்கு கோயிலுக்கு அந்த பக்கம்,
அப்பா நாங்க நாத்துக்கு அந்த பக்கம் பாருங்க எங்க ஊரு.
கோயிலுக்கு இந்த பக்கமே. கோயில் இப்படி போகுதுன்னா அந்த வழி போனா இந்த சைடுல மலை தெரியுதுல்ல.
எம்மா என்னைக்குனாலும் மலை ஓரம் கட்டுறவங்களுக்கு ஆபத்தே தான்.
ஆ ஆனா ஒரே ஒரு கொட்டாய் தான் இருக்குது.
மலை ஓரம் ரோட்டு ஓரம்லாம் வேஸ்ட்டு. எல்லாம் சொல்லலாம், ரோட்டு ஓரம் தடங்கள் இல்லாமல் இருக்குதுன்னு.
ஆனா அங்கெல்லாம் எதுவும் இல்ல.
அது நாளைய காலத்துக்கு பார்.
ரோடு ஓரமானா கூட ரோடு ஓரமானா கூட என்னைக்குனாலும் ஆபத்து தான். பார்க்கறது என்ன அழகா தாங்கிறான்.
ம் பழமொழி சொன்ன மாதிரி ஒண்டியா தின்னவளுக்கு வரகு தேவையில்ல, தனியாக தின்னவளுக்கு தயாரெல்லாம் ஆகாதுன்ன மாதிரி, அது யாரோ தனியாக ஜாலியாக இருந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் ரோட்டு ஓரம் ஒண்டி அப்படி இருக்கிறது. அதெல்லாம் ஆபத்து.
ஒரு ராத்திரில தூந்தாங்கன்னா வீட்டுக்கு பூரா பிராணி போயிடுவாங்க.
அட டெம்போ நீட்டு போய்ட்டு மாடு மூணு மாடு ஏற்றின்னு போயிட்டாங்க எங்கள் பெரிய மாட்டாரத ஒருத்தருது.
அது அப்படிதான். அங்கே தருமபுரியான பைபாஸ் பக்கமே எங்கள் மாமியாருக்கு சுற்றி பக்கத்து வீட்டான் டீ பக்கத்துக்கு வந்து அவங்க வீட்டான் டெம்போ வச்சு ஏற்றிட்டு போயிடுது.
ம்
வர்றதுலேயே ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
சூரிய காட்டா என்ன பண்ணுவாங்க? கட்டுனா மட்டும் என்ன பண்ணுறது?
அதான் நாய்க்கு தான் என்ன பிஸ்கெட்டை போட்டாங்களா, மூணு நாய்க்கு இது அவங்களுது. அப்படியே சீறி பாஞ்சு வரும் கருப்பு நாய். அது என்னாச்சோ.
கருப்பு நீங்கள்லாம் போடுறீங்க.
ம் இது யானை கலருன்னு தான் இட்டுன்னு வந்தது.
யானை கலர்
கருப்புன்றது இன்னொன்று வேறு மாதிரி இருக்கும்.
என்ன கருப்பு?
என்னவோ தெரியல.
யானை கலரெல்லாம் பூனை கலரெல்லாம் கருப்பு.
அதெல்லாம் கொசையே கடிக்குது, அங்கே போய் உக்காந்து.
இன்னும் பிடிச்சி கடிச்சு புடியா நீ?
ஆ
ஏன் விடுறது, இன்னும் பிடிச்சி கடிச்சு போடு.
நம்மள அது கடிக்குது, நாம் கடிச்சா விட்டுருவோம்.
ஐயோ பசு வேறு கடிக்குது.
இந்த வருஷத்துலேயே சனி பிரதோஷம் இப்போ போன சனியோட மூணு இது வந்துருச்சு. மறுபடியும் சனிக்கிழமை அது வருதா இல்லை வெள்ளிக்கிழமை வருதான்னு தெரியல.
இந்த
சனிப்பிரதோஷம்
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போயிடுச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் வந்தா வரும்.
ஆ
ம் ம் இதான் ஒரு ஒரு கொஞ்ச நாள் முன்ன பின்னைக்கு வருஷம் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல போயிடுச்சு. பார்த்து
கீழே பார்த்து போம்மா, நாங்க மேலேயே பார்த்துன்னு போங்க.
அது தண்ணியா அந்த பக்கத்தில் அந்த பா குட்டை கம்மியாக இருக்கிற இடத்துல
ஆமா போயிருந்தாங்க குட் மேல தான் பார்த்துக்கணும்.
போய் தான் பாரேன்.
ஏற முடியாது.
போக முடியாது.
எங்க தண்ணி?
அந்த பக்கம் ஜோனம் வர மாதிரி.
ஜன மாதிரிக்குதான்னு கேக்குறாங்க.
ம் அங்கே தண்ணி வந்துனுங்கிறது தெரியுது தானே.
அந்த செடிங்கெல்லாம் இருக்குல்ல அங்க.
கையெல்லாம் போனேன் போனேன்.
நீ ரெண்டு பேரும் தான் நேற்று முன்னாடியே வந்து உக்காந்தது.
கொசு கடிச்சுதான் எனக்கு பாரு. எனக்கு இந்த மாதிரி.
ஏன் போயிட்டாங்க?
ஆஹா, நேற்று நீங்கள் ரெண்டு பேரும் தான் முன்ன வந்து உக்காந்தது, அதான் சொன்னேன்.
நேத்தா?
ம்.
நேற்று முள்ளு குடிச்சிட்டு.
ம் ஏய் நல்லா இருக்கு. அங்கே வாழமாட்டு வந்து வாங்க.
ம்.
நேற்று
எவ்வளோ பன்னெண்டு மணிக்கா? ம்.
பத்து மணிக்கு வெளிநாட்டுக்கு அப்புறம்
ம். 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 ம்.
சரி அழைச்சின்னு போகலான்னா நான் பொண்ணு போட்டு கேட்டேன். நீ அழைச்சின்னு போனேன் போட்டு
ம்.
ஆள் இல்லையா நேற்று?
ம். யாரும் இல்லை, ஒம்பது பேர் வந்திருந்தாங்க நேற்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு.
ஆ ஆம்பளைங்க
சரி, நான் போய் என்ன சொல்கிறது? ம். அவங்க கம்மி ஜாஸ்தியெல்லாம் வந்துட்டாங்க.
பொம்னாட்டிங்க.
ம். வர்றவங்க தான் வராங்க, வராதவங்களாம் வரதில்ல. நம்ம போய் என்ன சொல்கிறது? நம்ம தான் நியாயம் மனசாட்சின்னு பேசிட்டு.
நம்மளுக்கெல்லாம் எங்கன்னா ஒரு போனால் கரெக்டாக போயிடணும்.
ம். ம்.
ஐயோ அப்பா, என்ன பொழப்பு போய்.